செம குட் நீயூஸ் இந்த தேதி முதல் பால் உள்ளிட்ட பொருட்களின் விலை அதிரடியாக குறைகிறது. காரணம் இதுதான். செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் பேக்கேஜ் செய்யப்பட்ட யூஹெச்டி பால் மீதான ஜிஎஸ்டி வரி அஞ்சு பர்சன்டிலிருந்து ஜீரோ பர்சன்டாக குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் அமுல், மதர் டெய்ரி போன்ற முன்னணி பால் நிறுவனங்களில் யூஹெச்டி பால் விலைகள் குறைய வாய்ப்புள்ளது. அமுல் கோல்டு பாலின் விலை லிட்டருக்கு ரூபாய் அறுபத்தொம்போதிலிருந்து ரூபாய் அறுபத்தஞ்சாகவும், மதர் டெய்ரி டோன்ட் பாலின் விலை ஐம்பத்தி ஏழிலிருந்து ஐம்பத்தி நாலாகவும் குறையலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முடிவை வரவேற்றுள்ள அமுல் மற்றும் மதர் டெய்ரி நிறுவனங்கள் ஜிஎஸ்டி குறைப்பின் முழு பலனையும் நுகர்வோருக்கு வழங்குவதாக உறுதியளித்துள்ளனர். பால் விலை குறைவதால் பாலுக்கான தேவை அதிகரித்து பால் உற்பத்தி துறையும் வளர்ச்சியடையும் என நிறுவனங்கள் நம்புகின்றன. இந்த நடவடிக்கை பணவீக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு பெரிய பொருளாதார சுமையை குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. யூஹெச்டி முறையில் பால் மிக அதிக வெப்பநிலையில் சூடுபடுத்தப்பட்டு உடனடியாக குளிர்விக்கப்படும். இதனால் பாலில் உள்ள கிருமிகள் அழிக்கப்பட்டு அது நீண்ட நாட்களுக்கு கெட்டுப் போகாமல் இருக்கும். இது பெரும்பாலும் டெட்ரா பேக் அல்லது கார்ட்டன் போன்ற பேக்கேஜ்களில் விற்கப்படுகிறது. பவுச் பாலுக்கு ஏற்கனவே ஜிஎஸ்டி விலக்கு உள்ளது. அமுல் மற்றும் மதர் டெய்ரியின் எதிர்பார்ப்பு விலையில் பட்டியல். அமுல் பால் விலைகள்: அமுல் கோல்டு ஒரு லிட்டர் அறுபத்தி ஒம்போதிலிருந்து ரூபாய் அறுபத்தி அஞ்சிலிருந்து அறுபத்தி ஆறாக குறையும். அமுல் ஃப்ரெஷ் ஒரு லிட்டர் ஐம்பத்தி ஏழிலிருந்து ரூபாய் ஐம்பத்தி நாலுலிருந்து ஐம்பத்தி அஞ்சாக குறையும். அமுல் டீ ஸ்பெஷல் ஒரு லிட்டர் அறுபத்தி மூணுலிருந்து ரூபாய் ஐம்பத்தி ஒம்போதிலிருந்து அறுபதாக குறையும். அமுல் எருமை பால் வந்து ஒரு லிட்டர் எழுபத்தஞ்சு ரூபாயிலிருந்து எழுபத்தி ஒன்றிலிருந்து எழுபத்தி ரெண்டாக குறையும். அமுல் பசுவின் பால் வந்து ஒரு லிட்டர் ஐம்பத்தி எட்டிலிருந்து ஐம்பத்தி அஞ்சு டு ஐம்பத்தி ஏழாக குறையும். மதர் டெய்ரி பால் விலைகள்: மதர் டெய்ரி ஃபுல் க்ரீம் வந்து ஒரு லிட்டர் அறுபத்தி ஒம்போதிலிருந்து அறுபத்தஞ்சு டு அறுபத்தாறாக குறையும். மதர் டெய்ரி don't milk ஒரு லிட்டர் ஐம்பத்தி ஏழுலேருந்து ஐம்பத்தஞ்சிலிருந்து ஐம்பத்தி ஆறாக குறையும். மதர் டெய்ரி எருமை பால் ஒரு லிட்டர் எழுபத்தி நாலுலேருந்து எழுபத்தி ஒன்றாக குறையும். மதர் டெய்ரி பசுவின் பால் ஒரு லிட்டர் ஐம்பத்தி ஒம்போதிலிருந்து ஐம்பத்தி ஆறிலிருந்து ஐம்பத்தி ஏழாக குறையும். பால், சீஸ் போன்ற அத்தியாவசிய பொருட்களுக்கான வரி நீக்கம் நடுத்தர மற்றும் குறைந்த வருமானம் உள்ள குடும்பத்தினருக்கு பெரும் நிவாரணத்தை அளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.